வணக்கம் குழந்தைகளா. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது 5ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்துல 141வது பக்கத்திலிருந்து 144வது பக்கம் வரை உள்ள நமது பூமி அப்படிங்கிற பாடத்தலைப்பை பற்றி நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு நம்ம எந்த பாடம் பார்க்க போறோம்? நமது பூமி அப்படிங்கிற ஒரு பாடத்தலைப்பை பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க போறேன். சரி, இப்போ இந்த பாடத்தை நீங்க கற்றுக்கொள்வதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு 3 முக்கியமான நோக்கங்கள் இருக்குது. அதாவது ஒரு செய்தியை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த செய்திக்கு முக்கியமான நோக்கங்கள் கண்டிப்பா இருக்கணும். அது மாதிரி நமது பூமி அப்படிங்கிற இந்த பாடத்தை நீங்க கற்றுக்கொள்வதன் மூலமா ஒரு 3 முக்கியமான நோக்கங்களை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதுல முதலாவதாக பேரண்டம் அப்படின்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. நல்லா கவனிங்க. முதலாவது நோக்கம் என்ன? பேரண்டம் அப்படின்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இரண்டாவதா பூமியை பற்றி நீங்க தெளிவா புரிந்து கொள்ள போறீங்க. இரண்டாவது நோக்கம் என்ன? பூமியை பற்றி நீங்க தெளிவா புரிந்து கொள்ள போறீங்க. மூன்றாவதா சூரிய குடும்பம் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க தெளிவாக அறிந்து கொள்ள போறீங்க. என்ன குழந்தைகளா, ஒரு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முக்கியமான நோக்கங்கள் இருக்கணும். அந்த 3 நோக்கங்கள் தான் இப்ப நான் உங்களுக்கு சொன்னது. எங்க சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம பூமியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க நான் சொன்ன முக்கியமான 3 நோக்கங்களை வரிசையா சொல்லுங்க பார்க்கலாம். பேரண்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போறீங்க. சூரிய குடும்பம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போறீங்க. பூமியை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்க போறீங்க. சரி குழந்தைகளா, இப்போ நம்ம இந்த பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சில புதிர்களை சொல்ல போறேன். எல்லாரும் கவனமா அந்த புதிர்களை கேட்க போறீங்க, சரியா? சரி, இப்போ நான் முதலாவதாக உங்களுக்கு ஒரு புதிர் சொல்ல போறேன். திரி இல்லாத விளக்கு உலகமெல்லாம் தெரியும், அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். விளக்கு திரி இல்லாம எரியுமா குழந்தைகளா? நான் சொல்ற விளக்குக்கு திரியே கிடையாது, ஆனா இந்த உலகமெல்லாம் வெளிச்சம் தரும். அது என்ன? சரியான விடை. செல்வம் சொன்ன விடை சரியான விடை, சூரியன். திரியில்லாத விளக்கு உலகமெல்லாம் தெரியும், அது என்ன? சூரியன். சரி குழந்தைகளா, அடுத்து ஒரு விடுகதைக்கு போலாமா? அல்லவும் முடியாது கிள்ளவும் முடியாது, அது என்ன? அது இல்லாம நம்ம யாராலையும் உயிரோட இருக்கவே முடியாது, நம்ம சுவாசிக்க முடியாது. உங்களுக்கெல்லாம் இப்ப நான் ஒரு சின்ன ஐடியா கொடுத்துட்டேன். எங்க சொல்லுங்க பார்க்கலாம். அல்லவும் முடியாது கிள்ளவும் முடியாது, அது என்ன?
சரியான விடை. ராணி சொன்ன விடை சரியான விடை, காற்று. சரி, இப்போ இறுதியா இன்னொரு புதிருக்கு போயிடலாமா? கண்ணில் தென்படுவான், கையில் பிடிபட மாட்டான், அவன் யார்? சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம பார்க்கும்போது கண்ணுல தெரியும், ஆனா அதை போய் பிடிக்கலான்னு போனா நம்மளால பிடிக்க முடியாது. அது யாரு சொல்லுங்க? அவன் யார்? என்ன குழந்தைகளா, ஒருத்தருமே சொல்லல, தெரியலையா? கண்ணில் தென்படுவான், கையில் பிடிபட மாட்டான், அவன் யார்? புகை. சரி குழந்தைகளா, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கீங்க. உங்களுக்கு புதிர் போட்டாலே நீங்க எப்பவுமே வகுப்பறையில ஒரே ஆனந்தமா தான் இருப்பீங்க. சரி, இப்போ நம்ம பாடத்துக்கு போலாமா? சரி, இப்போ நமக்கு இருக்கிற இந்த நமது பூமி அப்படிங்கிற இந்த பாடத்தை ஒரு தந்தையும் மகனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உரையாடல் மூலமா பேசிக்கிற மாதிரி நமக்கு இந்த பாடத்தை கொடுத்திருக்காங்க. சரியா? சரி, நான் இந்த பாடத்தை உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அழகான எளிமையான ஒரு சின்ன பொம்மலாட்டம் மூலமா கத்துக் கொடுக்க போறேன். எல்லாம் தயாரா இருக்கீங்களா? பொம்மலாட்டத்துக்கு போலாமா? சரி குழந்தைகளா, இப்ப எல்லாரும் அப்படியே கவனமா பாருங்க.
என் பெயர் ராமன். எனக்கு இமயன் என்று ஒரு மகன் இருக்கிறான். அவன் 5ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறான்.
நான் தான் இமயன். என்னுடைய அப்பா ஒரு முன்னணி வங்கி ஒன்றில் ஊழியராக பணிபுரிகிறார். அப்பாடா, மாலை நேரம் ஆகிவிட்டது, இன்னும் அப்பாவை காணவில்லையே. ஐ அப்பா, இதோ அப்பா வந்து விட்டார். வாருங்கள் அப்பா.
என்ன இமயன், பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டுக்கு வந்தாயே, களைப்பு தீர ஏதேனும் சிற்றுண்டி சாப்பிட்டாயா?
சாப்பிட்டு விட்டேன் அப்பா. அப்பா அப்பா, என்னுடைய சமூக அறிவியல் ஆசிரியர் நாளை நடக்கும் வகுப்பில் பூமியை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறாராம். அப்பா, அதற்கு முன்பாக எனக்கு தெரிந்து கொள்ள ஆசையாய் இருக்கிறது. தயவு செய்து பூமியை பற்றி உங்களுக்கு தெரியும் அல்லவா? தெரிந்ததை சொல்லுங்கள் அப்பா.
ஓ, அப்படியா இமயன்? தாராளமாக சொல்கிறேன். கவனமாக நான் சொல்வதை கேட்டுக்கொள்.
சரி அப்பா.
அப்பா, இந்த பூமி எப்படி உருவானது? நான் தினமும் யோசித்துக் கொண்டே இருக்கிறேன், புரியவில்லை அப்பா.
பரவாயில்லையே, ஆசிரியர் பாடம் நடத்துவதற்கு முன்னே இவ்வளவு ஆர்வமா இருக்கியே. சொல்றேன் கேளுப்பா. இமையா, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்ன பெரும் வெடிப்பு என்ற ஒரு நிகழ்வு ஏற்பட்டது.
அப்பா, மில்லியன் என்றால் என்னங்கப்பா?
இரு இமையன், அதுக்குள்ள அவசரப்படுறிய. அறிவியல் பாடத்துல ரொம்ப தான் ஆர்வமா இருக்க. சொல்றேன் கேளுப்பா. கணக்கு பாடத்தில் இந்திய எண் முறைப்படி 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம் இப்படி சொல்றோம் இல்லையா? இதுல 10 லட்சம் என்பது ஒரு மில்லியனை குறிக்கும். இதுபோல பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பெரும் வெடிப்பு நிகழ்ந்தது. இதை நெபுலா வெடிப்பு என்று கூறுவார்கள். புரியுதா? என்ன சொன்ன? நெபுலா வெடிப்பு என்று சொல்வார்கள்.
அப்படியா? பயமாக இருக்கிறது.
இதுல பயப்பட ஒண்ணுமில்லைமையா. முதன் முதலா அறிவியல் விஞ்ஞானிகள் தொலைநோக்கி வழியாக விண்வெளியை பார்த்தபோது ஒளியுடன் கூடிய புகை போன்ற அமைப்பைத்தான் அவங்க கண்ணால கண்டாங்க. இவை தூசுக்களாலும் வாயுக்களாலும் உருவான ஒரு ஆச்சரியப்பட வைக்கும் மேகம் போன்று காட்சியளித்தது. அதைத்தான் அறிவியல் அறிஞர்கள் நெபுலா என்று பெயர் வைத்தார்கள். இத எங்களுக்கு ஒரு படக்காட்சி மூலியமா எங்கள் ஆசிரியர் அப்படியே கண்முன்னே கொண்டு வந்து விளக்கமா சொல்லி கொடுத்தாங்க. அதை எப்படின்னு உங்க ஆசிரியர் படம் மூலியமா விளக்குவாங்க. அதை பார்த்து நீயும் தெரிஞ்சுக்கலாம். சரியா? என்ன இப்ப புரிஞ்சுதா? இந்த நெபுலாங்கிற பெரும் வெடிப்பு காரணமாக தான் எண்ண முடியாத விண்மீன்களும் வான் பொருள்களும் தோன்றின. இதைத்தான் பேரண்டம் என்று கூறுவார்கள். என்னன்னு சொன்ன? பேரண்டம் என்று கூறுவார்கள்.
இந்த சிதைவினாலும் ஈர்ப்பு விசையினாலும் நெபுலாவில் உள்ள துகள்கள் சூரியனை மையமாக வைத்து சுற்ற ஆரம்பித்தன. இப்படி சுற்றி கொண்டே இருந்த துகள்கள்தான் பின்னாளில் கோள்களாக மாறியது. அதுல ஒண்ணுதான் நம்முடைய புவிக்கோளாக தோன்றியது. இன்னொரு விஷயம் சொல்றேன்பா, இதுல பூமி மட்டும் இல்லை, பூமியோட சேர்த்து சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் உள்ளன. அதை ஒவ்வொன்னா சொல்றேன், கவனமா கேளு. இமயன், இந்த 8 கோள்கள் என்னென்ன தெரியுமா? புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். சரியா?
ஓ அப்பா, இவ்வளவு விஷயம் இருக்கிறதா? கேட்க கேட்க ஆசையாய் இருக்கிறது. பேரண்டம் என்றால் என்னப்பா?
ஓ, அதுவா இமயன், பேரண்டத்தை பிரபஞ்சம் என்று சொல்லுவார்கள். என்ன சொன்ன? பிரபஞ்சம் என்று சொல்லுவார்கள். இதோ இங்க பாரேன், இந்த பேரண்டத்துல என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? விண்மீன் திரள் மண்டலங்கள், விண்மீன் கோள்கள், குறுங்கோள்கள், கோள்கள், வால் நட்சத்திரங்கள், விண்கற்கள், எரிகற்கள் மற்றும் துணைக்கோள்கள். இவை அனைத்தும் உள்ளடங்கிய ஒரு பரந்த வெளிதான் பேரண்டம். இதன் துல்லியமான அளவு இன்னும் முழுவதுமாக அறியப்படவில்லை. ஏன் இது முழுமையா அறியப்படவில்லை தெரியுமா? இந்த உலகம் இன்னும் வெளிப்புறமாக விரிவடைந்து கொண்டேதான் இருக்கிறது என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் விஞ்ஞானிகளும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
அப்பா, எப்படி இருக்கும்? காட்ட முடியுமா?
இதில் என்ன உனக்கு சந்தேகம்? உங்கள் ஆசிரியரிடம் போய் கேள், இதற்கு அழகான காட்சி படங்களை கொண்டு ஒவ்வொன்றாக உங்களுக்கு புரியும்படி சொல்வார். நான் வாய்மொழியாக சொன்ன செய்தியெல்லாம் அவர் காட்சி படங்கள் மூலியமாக சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப விவரமாக புரியும். கண்ணால் பார்த்தாதான் அது நான் சொன்ன விஷயம் எந்த அளவுக்கு உனக்கு புரிஞ்சிருக்குதுங்கிறது தெரியும். சரியா இமயன்? என்ன படம் பார்த்ததும் நல்லா புரிஞ்சுதா? நான் சொல்றதையும் கொஞ்சம் கேள். நட்சத்திரங்களின் தொகுப்பு தான் விண்மீன் திரைமண்டலம் என்பது. விண்மீன் திரைமண்டலத்திற்கு இன்னொரு பெயரும் உண்டு, தெரியுமா?
அது என்ன பெயர் அப்பா?
இந்த விண்மீன் திரைமண்டலத்தை பால்வழி மண்டலம் என்றும் அழைப்பார்கள். என்னது? பால்வழி மண்டலம் என்றும் அழைப்பார்கள். இவை எண்ணிலடங்கா விண்மீன் மண்டலங்களுக்குள் ஒன்றாகும். இதை உங்கள் ஆசிரியர் படம் மூலம் விளக்குவார். பார்த்து விவரமா தெரிஞ்சுக்கோ. சரியா இமயன்?
அப்பா, தெளிவாக புரிந்து விட்டது. சரி அப்பா, சூரிய குடும்பம் என்றால் என்னங்கப்பா? ஆச்சரியமாக இருக்கிறதே அப்பா. நமது சூரிய குடும்பத்தை பற்றி சொல்லுங்களேன்.
அப்படி கேளு. அடுத்து நீ இந்த கேள்வியை தான் கேட்பேன்னு எனக்கு தெரியும். பரவாயில்லையே, அறிவியல்னாலே ஏன், எதற்கு, எப்படி இப்படிலாம் வினா எழுப்பணும்னு சொல்லுவாங்க. அதை கரெக்டாக செய்கிறிய. நல்லா கேட்ட. சூரிய குடும்பம் அப்படின்னா என்னன்னு கேட்குற, அதானே? இப்போ நம்ம வீட்டில் குடும்பம்னு ஒன்று இருக்கு. அதற்கு தலைவர் அப்பா. அந்த அப்பாவை மையமாக வைத்து தான் அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை இவர்கள் எல்லாம் வாழ்ந்து வருவார்கள். இதை நாம் குடும்பம்னு சொல்ற மாதிரி சூரியனை மையமாக வைத்து 8 கோள்கள், நான் முன்னையே சொன்னேன் இல்லையா, அந்த 8 கோள்கள் சுற்றி வருது இல்லையா, அதனால தான் அதை சூரிய குடும்பம்னு சொல்கிறோம். என்னென்ன கோள்கள்? புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். சரியா? இதுதான் சூரிய குடும்பம்.
பூமி தன் அச்சில் தன்னைத்தானே சுழன்று கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது என்று கூறுகிறார்களே, அது உண்மையா?
நல்லா கேட்டப்பா இமயன். ஆமாம், சூரிய குடும்பத்தில் பூமி மூன்றாவதா உள்ள ஐந்தாவது கோள். ஆமாம், பூமிக்கு இரண்டு சுழற்சிகள் உண்டு. அது என்ன தெரியுமா? பூமி தன்னைத்தானே சுற்றி வர்றது ஒரு சுழற்சி என்னும், சூரியனை சுற்றி வர்றது இன்னொரு சுழற்சி என்னும் சொல்லுவாங்க. இதைதான் இரண்டு விதமான இயக்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ நான் சொன்ன செய்தியெல்லாம் உங்கள் ஆசிரியர் காட்சி படம் மூலியமா உங்களுக்கு திரையில போட்டு காட்டுவாங்க. அதில் ஒவ்வொரு கோளையும் நீ அடையாளம் கண்டு கொள்ளலாம். எந்தெந்த கோள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நான் வாய்மொழியாக சொன்ன அறிவியல் செய்திகளை எல்லாம் காட்சி மூலியமாக நீ பார்க்கும் பொழுது நான் சொன்ன செய்தியும் படத்தில் இருப்பதும் உனக்கு நன்றாகவே விளங்கும். ரொம்ப மகிழ்ச்சிப்பா இமயன். 5ஆம் வகுப்பு படிக்கும்போதே அறிவியலில் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. நன்றிப்பா.
இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த படத்தை நல்லா உற்று நோக்கி பாருங்க. இதுதான் நெபுலா பெரும் வெடிப்புன்னு சொல்றது. நல்லா கவனமா பாருங்க. இந்த படத்தை நல்லா பார்த்துட்டீங்களா? இந்த படத்துல நீங்க என்ன பார்க்க போறீங்க? ஒளியுடன் கூடிய புகை போன்ற அமைப்பு. இதுல தூசுக்கள், வாயுக்கள் போன்ற உருவான ஒரு மேகம் போன்ற ஒரு காட்சி தெரியுதான்னு பாருங்க. அந்த அம்புக்குறி போட்டிருக்கேன் இல்லையா, அந்த அம்புக்குறி காட்டக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் தூசுக்கள். அதுக்கப்புறம் அதை சுற்றி அப்படியே நிறைய வாயுக்கள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு மேகம் போல ஒரு உருவான ஒரு தோற்றம் தான் இந்த நெபுலா பெரும் வெடிப்பு அப்படின்னு சொல்றது. குழந்தைகளா, இப்ப நம்ம பார்க்க போறது பேரண்டம் அப்படின்னா என்ன, அதனுடைய பட விளக்க காட்சிகளை பற்றி நான் உங்களுக்கு காட்ட போறேன். நல்லா கவனமா பாருங்க. சரி, முதல் படத்துல நீங்க பார்க்கக்கூடியது விண்மீன் திரள் மண்டலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படக்காட்சியை தான் நான் இப்ப உங்களுக்கு காட்ட போறேன். நல்லா பாருங்க. விண்மீன்கள்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? விண்மீன்களை நீங்க எங்க பாப்பீங்க? எங்க பார்த்துருக்கிறீங்க? விண்மீன்கள் எப்ப வரும்? இரவு நேரங்கள்ல வரும். ஏன் பகல்ல வராதா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும். பகல்லையும் விண்மீன்கள் வானத்துல இருக்கும். ஆனா சூரியனுடைய ஒளியானது அதிகமான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதுனால அந்த விண்மீன்களுடைய வெளிச்சம் நமக்கு தெரியறது இல்லை. அதனால இரவுலையும் இருக்கும், பகல்லையும் விண்மீன்கள் வரும். சரியா? சரி, இரண்டாவதாக விண்மீன்கள். விண்மீன்கள் உங்களுக்கு தெரியும். விண்மீன்கள்னா அதுக்கு இன்னொரு பேர் என்ன?
சரியான விடை நட்சத்திரங்கள். அதன விண்மீன்கள். அதான் இரண்டாவது படத்துல நீங்க பார்க்கக்கூடியது விண்மீன்கள். அடுத்தது கோள்கள். சூரியனை மையமாக வைத்து சூரியனை சுற்றி 8 கோள்கள் சுற்றி வரும். நான் உங்களுக்கு பின்னாடி வரும்போது அந்த சூரிய குடும்பம் பற்றி நான் சொல்லும் போது இந்த கோள்களை பற்றி உங்களுக்கு நான் தெளிவா சொல்ல போறேன். நான்காவதாக குறுங்கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, குறுங்கோள்கள். அடுத்தது வால் நட்சத்திரங்கள். அடுத்த படம் நீங்க பாக்குறது என்னது? வால் நட்சத்திரங்கள். அடுத்தது ஆறாவதாக விண்கற்கள். இந்த படத்தை பாருங்க, விண்கற்கள். அடுத்த படக்காட்சி பாருங்க, எரிகற்கள். இப்போ இந்த 7 சொற்கள் நீங்க பாத்தீங்க இல்லையா, இந்த 7 தலைப்புகளையும் உள்ளடக்கியதுதான் நம்முடைய பேரண்டம். இந்த பேரண்டம் அப்படின்னு சொல்றது வந்து விண்மீன் திரள் மண்டலங்கள், விண்மீன் கோள்கள், குறுங்கோள்கள், கோள்கள், வால் நட்சத்திரங்கள், விண்கற்கள், எரிகற்கள், இவையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு பிரபஞ்சம் தான் நம்ம வந்து பேரண்டம் சொல்லுவோம். அது என்ன டீச்சர் பிரபஞ்சம்னு சொல்றீங்க அப்படின்னா, பிரபஞ்சம் என்பது அதுவும் பேரண்டம் தான். பேரண்டத்துக்கு இன்னொரு பெயர், மறுபெயர் வந்து பிரபஞ்சம். ஆக நாம் வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல, இந்த பேரண்டத்துல இவையெல்லாம் உள்ளடக்கியது தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பிரபஞ்சம்னு சொல்லுவோம். அடுத்ததா நீங்க பார்க்கக்கூடியது பால்வழி மண்டலம். அதாவது விண்மீன் மண்டலத்துக்கு இன்னொரு பெயர் வந்து பால்வழி மண்டலம் சொல்லுவோம். பால்வழி மண்டலம் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் மேல நம்ம ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அந்த விண்மீன் மண்டலத்துக்கு மறுபெயர் தான் வந்து பால்வெளி மண்டலம். இந்த படக்காட்சியை பாருங்க. இதை நீங்க வந்து விரிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இல்ல, இதை உங்களுக்கு ஒரு படக்காட்சியா நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டீங்களா? எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. பொதுவா நம்ம வானத்தை பார்த்து அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், மேகங்கள், கருமேகங்கள், வெண்மேகங்கள், நீல நிற வானங், நீல நிற மேகக்கூட்டங்கள், சூரியன், நிலா, பிறை நிலா, இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப ரசிக்கிறதுக்கு வியக்கத்தக்க அளவுல இருக்கும். நீங்க இரவு நேரங்கள்ல பாருங்க, நீங்க உங்க வீட்டுல வெளியில வாசல்ல உட்காந்து வானத்தை ரசிச்சு பாருங்க, ரொம்ப நமக்கு மகிழ்ச்சியா இருக்கும் குழந்தைகளா. சரி, இப்போ சூரிய குடும்பத்தை பத்தி நான் உங்களுக்கு தெளிவா சொல்லட்டுமா? ரொம்ப ஆர்வமா கேக்குறீங்களே. சரி குழந்தைகளா, சரி இப்போ இந்த சூரிய குடும்பம் அப்படிங்கிற இந்த படக்காட்சியை பாருங்க. நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரக்கூடிய செய்திகளை நீங்க அப்படியே வரிசையா கவனிச்சுக்கிட்டே வாங்க. முதலாவதா இருக்கிறது சூரியன். சூரியன் உங்களுக்கு நேர்லயே நீங்க தினமும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சூரியன் இல்லைன்னா என்ன ஆயிரும்? இந்த உலகம் இருட்டாயிரும் இல்லைங்களா? சரி, அப்போ இந்த சூரியன் தான் இந்த சூரிய குடும்பத்தினுடைய தலைவன். சரியா? இப்ப நம்ம குடும்பம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அப்பா இருப்பாங்க தலைவனா.
இல்லையா? அது மாதிரி இந்த சூரிய குடும்பத்துக்கு தலைவன் யாருன்னா சூரியன். சரி, இந்த சூரியன் வந்து எப்படி இருப்பாரு? அப்படியே ஒரு நெருப்பு பந்து. அவர்கிட்ட போக முடியுமா? நம்ம வெளியில போனாலே தூரமா இருக்கும் போதே என்ன ஆயிருச்சு, நம்மள சுடும் இல்லையா? அதனால அதுக்கு இந்த சூரியன் கிட்ட வந்து அதிகமான வெப்பம் இருக்கும். அது ஒரு நெருப்பு கோளம். சூரியன் என்பது ஒரு நெருப்பு கோளம். ஆக இந்த சூரியனை சுற்றித்தான் மற்ற 8 கோள்களும் இயங்குகின்றன. முதலாவதாக சூரியன் தலைவனாக இருக்கிறார். அந்த சூரியனை சுற்றி 8 கோள்கள் இயங்குகிறது. இதைத்தான் நம்ம சூரிய குடும்பம் சொல்லுவோம். இந்த 8 கோள்களுமே என்னாகும்? தங்களுக்கு அவைகளுக்கு தேவையான அந்த 8 கோள்களுக்கும் தேவையான வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் யாருகிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க? சூரியனிடமிருந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம நமக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் யாருகிட்ட இருந்து வாங்கிக்குவோம்? நம்ம அப்பா கிட்ட இருந்து தானே வாங்கிக்குவோம். அப்பா தானே குடும்பத்தோட தலைவர். அது மாதிரி இந்த 8 கோள்களும் அவர்களுக்கு தேவையான வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் யாருகிட்ட இருந்து பெற்றுக்கிறாங்க? யாருகிட்ட இருந்து வாங்கிக் கொள்கிறார்கள்? சூரியனிடமிருந்து வாங்கிக் கொள்கிறார்கள். சரியா? அப்ப சூரியனை மையமாக வைத்து 8 கோள்கள் சுற்றி கொண்டு வருகிறது. இதைத்தான் நாம் சூரிய குடும்பம்னு சொல்றோம். சரி, முதலாவதாக சூரியனுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோள். இங்க பாருங்க, படத்துல பாருங்க. சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிறது யாரு? புதன். சரி, சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் புதன். இதுதான் சூரியனுக்கு பக்கத்துல முதலாவதா இருக்கிறதுனால இது முதல் கோள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த புதன் கோளுக்கு துணைக்கோள்கள்லாம் எதுவுமே கிடையாது. சரி குழந்தைகளா, இப்ப நான் உங்களுக்கு ஒரு வினா கேட்கிறேன். சூரிய குடும்பத்துல மொத்தம் எத்தனை கோள்கள் உள்ளன சொல்லுங்க பார்க்கலாம். 8 கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. சரியான விடை. சரி, சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எது? சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் புதன். சரி, இப்போ நீங்க தெளிவா பார்த்துட்டீங்க இல்லையா? சூரியனுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோள் எதுனா புதன். இதை மறக்குவீங்களா? மறக்க கூடாது யாரும். இரண்டாவது கோள் வெள்ளி. இது அதிக வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு கோள். இந்த இரண்டாவது கோள் வந்து வெள்ளி. இது அதிக வெளிச்சத்தை தரக்கூடிய கோள். நம்ம வீட்லயே அம்மா அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இன்னைக்கு மீன் தெரியுது, வெள்ளிக்கிழமை அங்க பாரு காலையில மீன் தெரியுதுன்னு நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க இல்லையா? அதைத்தான் நம்ம விடிவெள்ளின்னு சொல்லுவோம். சரியா? சரி, இப்போ இது எப்ப தெரியும்? அதிகாலை நேரத்துல இந்த வெள்ளிங்கிற கோள் வந்து நமக்கு தெரியும். முதலாவதா எந்த கோள் பார்த்தோம்? புதன் பார்த்தோம். இது சூரியனுக்கு பக்கத்து வீடு. அதை தாண்டி தான் அடுத்தடுத்த கோள்கள் எல்லாம் அடுத்தடுத்த கோள்கள் எல்லாம் வரிசையா அப்படியே இருப்பாங்க அவங்க இடத்துல. சரி, இப்ப இரண்டாவது கோள் வெள்ளி. இந்த வெள்ளிங்கிற இந்த கோள் அதிக ஒளியை கொடுக்கும். இதை எப்ப நம்ம பார்க்க முடியும்? அதிகாலையில எழுந்து பார்த்தோம்னா இந்த வெள்ளிங்கிற கோள் வந்து நமக்கு தெளிவா தெரியும். மூன்றாவது கோள் போறோம்.
இந்த கோள் தான் மிக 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 எனக்கு பிடித்த கோள். உங்களுக்கு இந்த கோள் பிடிக்குமான்னு பாருங்க. நான் பேர் சொல்றேன், பூமி. இந்த கோள் எது? பூமி. இந்த கோள்ல தான் உயிரினங்கள் வாழக்கூடிய அனைத்து விதமான வசதிகளும் இந்த கோள் தான் இருக்குது. சரியா? இப்ப நாம எந்த கோள்ல இருக்கிறோம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் வாழக்கூடிய ஒரு கோள் எது? பூமி. நாம் எங்கு வசிக்கிறோம்? பூமியில தான் இருக்கிறோம். சரி, அப்ப இந்த கோள் வந்து மூன்றாவது கோளா இருக்குது. சூரியனிடமிருந்து மூன்றாவது கோளாக அந்த இடத்துல இருக்குது. இதுல உயிரினங்கள் வாழ தேவையான அனைத்தும் கிடைக்கிறதுனாலதான் நாம பூமியில இருக்கிறோம். இங்க காற்று கிடைக்கும், நீர் கிடைக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கு என்னென்ன விதமான உணவுகள் கிடைக்குதோ அத்தனையும் கிடைக்கும். இயற்கைகள் அனைத்துமே வந்து நமக்கு கடவுள் வந்து அள்ளி அள்ளி கொடுத்திருக்காரு. அதனால வந்து உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு இருப்பிடம் எதுனா பூமி. இது வந்து மூன்றாவது கோளாக சூரிய குடும்பத்தில் இருக்கிறது. பூமியை சுற்றி என்ன இருக்கிறது? காற்று மண்டலம் இருக்கிறது. பூமியை சுற்றி என்ன இருக்கிறது? காற்று மண்டலம் இருக்கிறது. இந்த காற்று மண்டலம் வந்து நம் உயிர் வாழ தேவையான ஆக்சிஜன் இருக்கிறதுனாலதான் இங்க நம்ம உயிர் வாழ முடிகிறது. சரி, அடுத்தது பூமி சூரியனை சுற்றி வர 365 நாட்கள் ஆகும். இந்த பூமி சூரியனை சுற்றிட்டு வரணும்னா எத்தனை நாட்கள் ஆகுது? 365 நாட்கள் ஆகும். பூமி வந்து ஒரு உயிர்கோள்னு நம்ம சொல்லலாம். சரியா? சரி, அடுத்தது நான்காவது கோள் செவ்வாய். இந்த நான்காவது கோள் வந்து செவ்வாய்ன்னு நம்ம சொல்றோம். வெள்ளி பூமியை விட இது வந்து மிக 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 சிறிய கோள். இது என்ன கலர்ல இருக்கும் தெரியுமா? சிவப்பு நிறமா இருக்கும். இந்த கோள் என்ன கலர்ல இருக்கும்? சிவப்பு நிறமா இருக்கும். சூரியன் குடும்பத்துல இப்ப நம்ம 4 கோள்கள் பார்த்துட்டோம். ஐந்தாவது கோள் வியாழன். இந்த கோள் வந்து சூரிய குடும்பத்திலேயே மிக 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 பெரிய கோள். இதனை பெரிய வாயு கோள்னு சொல்லுவோம். சூரியனை சுற்ற இது 11 ஆண்டுகளாக தன்னுடைய காலத்தை எடுத்துக்கொள்ளுமா. சூரியனை சுற்ற 11 ஆண்டுகள் ஆகும் இது. அடுத்தது சனி. இது வந்து ஆறாவது கோள். சனிக்கோளை சுற்றி நிறைய வளையங்கள் இருக்கும். வளையங்கள் நிறைய இருக்கக்கூடிய கோள் எதுன்னு கேட்டா நீங்க ஞாபகமா வச்சுக்கணும், சனின்னு சொல்லணும். சரியா? சூரியனை சுற்ற எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 29 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுமா. சரியா? சரி, அடுத்தது யுரேனஸ். ஏழாவது கோள் எது? யுரேனஸ். இது வந்து சூரியனை சுற்றி வர 84 வருடங்கள், 84 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும். இதை சுற்றி நிறைய வாயுக்கள் இருக்கும், வளையங்கள் இருக்கும். சரி, இப்போ இது ரொம்ப குளு குளு குளுக்குன்னு குளிர்ச்சியா இருக்குமா, அதனால இது ஒரு குளிர்ச்சியான கோளுன்னு சொல்லி சொல்லுவோம் அந்த யுரேனஸ். சரி, இப்ப இறுதியா நம்ம எட்டாவது கோளுக்கு போலாமா? இந்த எட்டாவது கோள் வந்து நெப்டியூன். இது வந்து மேகங்கள் சூழ்ந்து இருக்கும். இதோடைய கலர் வந்து நீலம் கலந்த பச்சை நிறம். சுற்றி வர வந்து 160 ஆண்டுகள் ஆகும். அடுத்த வகுப்பில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.